கிளம்பியாச்சா? எங்கே போனாலும் இருட்டு. மணி ஏழு மணி, மணி எட்டு மணிக்கு போக வேண்டியதுக்கு ஏழு மணி ஆகி போயிடுச்சு. சரி,
ஏழு மணி ஆச்சு. என்ன அக்கா தலையில பூ இல்லைன்னெல்லாம் யோசிக்காதீங்க, போகிற வழியில வாங்கி வச்சுக்கலான்னு.
போகிற வழியில் வாங்கிக்கோ.
எப்படியும் பஸ்ஸில் போகையில் இப்போ தலையெல்லாம் களைச்சிரும்.
ரைட் ரைட் ரைட்டு.
அது வேற. வாங்க, என்ன பஸ்ஸில் இல்லை காரில் தான் போகிறோம்.
சரி ரைட் ரைட்டு, கிளம்பிட வேண்டியதேன்.
கார் யாருக்குன்னா நம்ம ஒன்றும் கிடையாது, ஓசி காரு வாங்கியிருக்கு.
ஓசி கார் வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஓசியில் ஏசி கார் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஆ ஏசி இருக்கோ இல்லையோ ஓசியில் கிடச்சிருக்கு வண்டியில், அங்கே போய் இறங்கிக்குவோம்.
என்ன சரி, ஏறுமா ஏறுமா ஏறுமா.
ரைட்டு.
ஹாய் சொல்கிறா.
ஓட்டுறது யாருன்னு கேட்டிங்கன்னா மச்சான்டார் பையன், நடுப்பையன்.
ஓட்டுறது எங்கள் எங்கள் அண்ணன் மகன் ஓட்டுறேன். ஹாய் சொல்கிறா ரூபனே. ஓட்டுறேன். சரி போய்ட்டுருவாமா. ஓகே ஓகே.
ஆ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு காமிச்சிடறேன், கொண்டாங்க.
ஸோ நம்ம எப்போவுமே அழகாத்தே இருப்போம்.
அதில் என்ன டவுட்டு? இருட்டாக தான் இருக்குது, குடிங்க.
எல்லாம் இருட்டாத்தாம்மா இருக்கு பாமா.
வேறு ஆ சரி வைங்க வைங்க.
என்னை காமிச்சாலே இருட்டாகுமா.
ஆ சரி ஓகே.
வாய் வாய் வாய், கிளம்புங்க.
ஆ கட் பண்ணுவோம்.
காரைக்குடியை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் காரில் பக்கத்தில் நெருங்கிட்டோம். போகிற வழியில் பூக்கடையை பார்த்தாக்கா பூ வாங்கணும். என்னம்மா பூ இல்லாமல் நல்லா இருக்கேன். நான் பூ இல்லாமல் சாந்தா நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ணுறேன். அதுக்காக பூ வாங்கிட்டு போயிடுவேன். என்னம்மா
பூ வச்சாவது பார்த்து பொண்ணாக இருக்குதான்னு பார்ப்போம், ட்ரை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
நான் நம்ம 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 எதுக்குங்க நம்ம வாயால் என்ன தேய்ச்சி சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கணுமா?
நம்மளை நம்மளே கேவலப்படுத்திக்க கேவலப்படுத்துறதுக்குள்ள என்னங்க அல்ல பின்ன.
நான்
ம்
போகிற எட்டு மணி எட்டு எட்டரைக்கு வர சொல்லி சொன்னாங்க. நாங்கள் கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டை விட்டு ஏழு மணிக்கு தான் கிளம்பணுமா.
எட்டரையே ஆகி போச்சு. நாங்கள் ஏழு ஏழு நாற்பதுக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டோங்க.
மணி எட்டரை ஆக போகுது.
அது இங்கே போக இவ்வளோ லேட் ஆகுது.
Continue on Karaikudi, Madurai Highway for five kilometers.
ஒரு வழியாக காரைக்குடியில் இருக்கிற வேல் ரெசிடென்சிக்கு வந்தாச்சு. ரெசிடென்சியோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஃபோட்டோ போட்ட ஃப்ளக்ஸு வச்சுருந்தாங்க. பார்க்கவே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. உள்ளே என்ட்ரானதோட நிறைய உறவுகள் முதல்ல வந்து சந்தித்து நம்மக்கிட்ட நிறைய செல்ஃபிகள் எடுத்துக்கிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பார்த்த எல்லா உறவுகளுமே நம்ம கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்னு நினைக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்குற உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாப்பிட உக்காண்டியலா?
ஆமாம், சாப்பிட உட்காந்துட்டேன்.
ஆ, ஓசியில் சாப்பாடு போட்டால் எங்கே வேணாலும் போக வேண்டியதானா?
நம்ம வந்த அப்படி கிடையாது, காசு கொடுத்தனாலும் எங்கேனாலும் போய் சாப்பிட்றத வயிறு பசிச்சா
ஆ, இதுக்கு பேர் தான் வெள்ளாப்பம். என்னப்பம்?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆ, நம்ம ஐட்டம்ஸ் வந்துருச்சு. எது நம்ம ஐட்டம்ஸ்னு சொல்லுங்கள்?
இந்தா கார சட்னியா?
கார சட்னி. இது வச்சதுலே எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் இது ஒன்று தாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
வெள்ளாப்பம், உளுந்த வடை பிடிக்காது, அது இனிப்பு பிடிக்காது, தேங்காய் சட்னி பிடிக்காது, இது நாலும் பிடிக்காது. இனிப்பு கார சட்னி மட்டும்.
அப்போ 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 வெறும் சட்னியை மட்டும் தின்னுட்டு போ.
இல்லை, அதுக்கு தொட்டுக்கு இட்லி எதுவும் வாங்கிக்குவேன். சரிங்களா? என்ன வைக்கிறாங்களோ சொல்லிவிட்டு நம்ம உறவுகள்கிட்ட சொல்லுவோம்னா.
அதுவும் எனக்கு பிடிச்சது தான் வருது இட்லி.
ஐயோ, இதுவும் எனக்கு பிடிக்காதுங்க.
ம் அடுத்து வர்றது வேணால் உனக்கு இப்போ பிடிச்ச ஐட்டம் பொங்கல் வந்து சாந்தாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்.
அடுத்து ஆ இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, போதும் விடுங்க. இதுதான் நமக்கு போதும் போதும். ஆனால் கட்டுறேன்.
இந்தாப்பா.
வாங்க சொல்லுங்கள் எல்லாரும்
ஆமாம் வாங்க, நீ காமிச்சிட்டு இருக்கேன்னு நினச்சேன். வாங்கங்க எல்லாரும் சாப்பிடுவோம். வந்த இடத்துல நமக்கு காலையில் டிஃபன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோமா, அங்கே காலையில் டிஃபன் கொடுத்துருக்காங்க. இட்லி, பொங்கல், நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. சாப்பிட்டு முடிக்கிறோம் எப்படி இருக்கும் ஓகேவா?
என்னென்ன ஐட்டம்ஸ்னு பார்த்துக்கோங்க. அப்பம், உளுந்த வடை, கருப்பு கவுனி அரிசி மாதிரி, அது ஏதோ ஒரு பொங்கல்னு நினைக்கிறேன். இது தேங்காய் சட்னி, இது தக்காளி சட்னி, சாம்பார், வெண்பொங்கல், இட்லி. ஒரு இட்லி வாங்கியிருக்கேன். நான் இட்லி அப்படியே முத்துக்கிட்ட கொடுத்துருவேன். இந்த பொங்கலை மட்டும் தான் நான் சாப்பிட போகிறேன்.
வாங்க சாப்பிடலாம்.
பிரகதி ரூபனு, ஏய் பணக்குளிக்க பஞ்சமே இருக்காது நம்ம பயல்களுக்கு. வாங்கங்க சாப்பிட்லாம்.
நீ சாப்பிட்றது பொங்கல், பொங்கலை கம்மியாக சாப்பிடு.
பின்னாடி
சும்மாவே மீட்டிங்னாவே தூங்கிடுவேன். பொங்கல் தின்னு போட்டு தூங்க ஆரம்பிச்சிட போகிறாங்க அங்கே போய் இருந்துட்டு. என்ன
பின்னாடி தாங்க உட்கார்றேன். தூக்கம் வந்தால் தட்டி எழுப்பிடுவார் என்ன. இவரை நம்ம எழுப்புறோம், இன்னைக்கு அவர் நம்மளை எழுப்பட்டோம்.
ம் எழுப்ப மாட்டேன்.
ஆ
முதல்ல நீ முழிச்சிருக்கணும், நான் தூங்காமல் இருக்கணும்னா. ஏன்னா நான் தூங்கிட்டோம்னா கெளிப்புடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லைங்க.
ம் வெளி
கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறதெல்லாம் திங்கித்த பக்கம் தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கே, என்ன அர்த்தம்?
வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. நம்ம அப்புறம் பேசுவோம், சாப்பாடு முக்கியம்.
பூவாக வளர்ந்து நின்றாய் புலவர் நாவில், புத்துணர்ச்சி பெற்று விட்டாய் சங்கம் கண்டு, பாவாக வளர்ந்து நின்றாய் பாட்டில் நின்று, பல்லோரை போற்றுகின்றாய் இசையில் கண்ட, நாவலரின் தாயுமானாய் தத்தி தத்தி நர்த்தனமாய் ஆடுகின்றாய் சொல்லி நீயும், தேவார பாடலாய் தேசம் போற்ற தேடி வந்தேன் சிந்தையிலே அருள்வாயாக.
செல்வ சீமான்கள் வீட்டு குழந்தைகளையே கொஞ்சி கொஞ்சி பழக்கப்பட்டு போனது சமுதாயத்தில்.
வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு மேடையில் உட்கார வச்சாங்க. நம்மளையும் கூப்பிட்டு மேடையில் உள்ள சேரில் உட்கார வச்சுட்டாங்க. போய் உக்காந்தாச்சுங்க ரெண்டு பேரும்.
அவர் ராஜா. ராஜா வணக்கம், என் பெயர் ராஜா, என் மனைவி பெயர் சாந்தா. ஏன்னா அவர் அப்படியே எனக்கு கொடுத்துருக்காரு. சிரிச்சிட்டீங்களா? சிரிச்சிட்டீங்களா? இதுதாங்க நகைச்சுவை. நான் யதார்த்தமா சொல்லி சிரிச்சு சிரிப்பு வந்துருச்சு பாருங்க. இவருடைய காணொலிகளை நீங்க பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சிரிப்பு வந்துடும். நகைச்சுவை ததும்ப பேசக்கூடிய இவரு ஆற்றல் மிகுந்த நடிப்பு கலையோடு நடிப்பு கலை. நேற்று ஒரு காசு காணொலி பார்த்தேன், ஆதாமரம் பேசியிருந்தாங்க. ஒரு வாய்ஸ் வந்து ஜென்ஸ் வாய்ஸ் வருது, இவங்க லேடிஸ் வாய்ஸ் பேசுறாங்க. ஐயோ, எத்தனை டேப்பு வாங்கி ஒரு படங்கள்ல சினிமா ஷூட்டிங் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? மஜா வரீங்களா? கட்டு. ஏய் வந்துட்டேன், கட்டு. கட்டுலாம் கிடையாது. எந்த கட்டுமே அந்த சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நடிப்பு பயங்கரமா பண்றாங்க. இன்னொரு நகைச்சுவை, சாதாரண நகைச்சுவை கடைசியில ஒரு பஞ்சு வச்சிருப்பாங்க. சமூக மாற்றத்திற்கு தரக்கூடிய, சமூக மாற்றத்திற்கான சிந்தனையை தரக்கூடிய ஒரு தன்மையை வச்சிருப்பாங்க. எட்டாவது படிச்சு வெத்த படிச்சீங்களா? இப்ப எங்கே இருக்கீங்க? முன்னால உட்காந்துருக்கீங்க, மேடைக்கு முன்னால உட்காந்துருக்கீங்க. எட்டாவது படிச்சிருக்காங்க, மேடையில உட்காந்து. இங்க படிப்பு முக்கியம் இல்லை, எப்படி சொல்றோங்கிறது. நான் எங்க இருக்கேன் மேடையில? நான் எங்க? எல்லாரும் தமிழாசிரியர்கள், நானும் தமிழாசிரியர். என்னுடைய பார்வை வித்தியாசமா இருக்கு, அதுதான் நான் ஒரு முறை பேசிட்டேன். அதே மாதிரி இவருடைய பார்வை வித்தியாசமாக இருந்திருக்கிறது, வேறுபாடாக இருந்திருக்கிறது. அதான் முன்னாடி இருக்கிறாங்க. கண்ணதாசன் எட்டாவது வரைக்கும் பிரச்சனை ஆடலையா ஆடலையா? அதே மாதிரி படிப்பு என்பதை இந்த இடத்துல தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு அவர்களுடைய கலைத்திறனை ஊக்குவிக்கக்கூடிய தன்மை யாராக இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த வேலைக்கு வர முடியும். அப்ப அந்த அடிப்படையில ஆஹ், ராஜா வந்து என்ன படிச்சிருக்காருன்னா டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் டிப்ளமோ படிச்சிருக்காங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியர் பார்த்து ஆட்டோமொபைல் இன்ஜினியர் படிச்சதுக்கு இவருக்கு பேசுற நகைச்சுவைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இல்லை. அதாவது சம்மந்தம் இல்லாத சில முடிச்சுக்களை இந்த பிரபஞ்சம் முடிச்சு போடுங்க.
சம்பந்தம்தான் நான் துப்பாக்கி. அந்த அடிப்படையில சிவில் ஆட்டோமொபைல் பிடிச்சிருந்தாலும் மிக சிறப்பான முறையில யூடியூப் நடத்தி வருகிறார்கள். ராஜாவாகிய எங்கள் குடும்பத்திற்கு சொந்தமான கயிறு கயிறு ஃபேக்டரியில் வேலை பார்த்தவர் தான் இந்த சாந்தா. கடலளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் கடுகளவு கூட மகிழ்ச்சி குறையாமல் இன்றும் நாங்கள் தம்பதிகளாக இளைஞர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ராஜா அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு அருமையான செய்தியை எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவர்களை உங்கள் சார்பாக kalvisaalai Tamil பயிலகம் மிக சிறப்பான முறையில் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி. அடுத்து
அதுக்கப்புறம் சிறப்பு விருந்தினராக வந்திருந்த எல்லாருக்குமே ஒவ்வொரு விருது வழங்கினார் நம்ம கதிரவன் ஐயா அவர்கள்.
மிகையாக சொல்வது போல இருக்காது. அவர்கள் தொழிலையும் அவர்கள் உறவு முறைகளையும் நேசித்து அவர்கள் எல்லா தலைமுறையினருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். சில காணொலிகளை நம்மால் பார்க்க முடியாது, ஆனால் இவர்களுடைய காணொலியை குழந்தைகளோடு நாம் காண முடியும்.
நகைச்சுவை கலையரசர் திரு ராஜா அவர்கள், நகைச்சுவை கலையரசி திருமதி சாந்தா அவர்கள், கடின உழைப்பாளர், நகைச்சுவை உணர்வாளர், Aadukaali Kudumbam என அசத்தலான வலையொலியர் அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு நகைச்சுவை கலைமாமணி என்ற விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் பயிலகம் பெருமை கொள்கிறார்.
இளைஞர்களிடம், பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் தமிழ் மொழியினுடைய அருமையை நம்ம கொண்டு போய் சேர்த்தோம்னா தமிழ் நீண்ட காலம் வாழும். நம்ம உணர்வதற்கே ஒரு பக்குவப்பட்ட வயசு தேவைப்படுது. ஆனா அந்த உணர்வு கொஞ்சம் இளைஞர்கள்ட்ட முன்னாடியே வந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. ஏதோ ஒரு பற்று, மொழி மீது ஒரு பற்று, நாட்டு மீது ஒரு பற்று, எ- எதையாவது ஒரு பற்றை வந்து ஒருவன் நிச்சயமாக பற்றி கொள்ள.
வசந்த் சூரியன் மற்றும் காவிய பிரியா இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
இங்க வா, இங்க வா. இங்க வா. கொஞ்சம் இங்க வா.
வந்துடுறோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இனிய வணக்கம்னு சொன்னாலே ஆடுகாலி குடும்பத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்க வந்திருக்கிற எல்லாருமே தமிழை பத்தி நிறைய பேசியிருக்காங்க. ஐயா அவர்கள்ட்டே கேட்ட மாதிரி தமிழுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், இவங்க எதுக்கையா கூப்பிட்டுருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தமிழுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தமும் இல்லைன்னாலும் நம்ம தமிழர்கள் அப்படின்ற ஒரு சம்பந்தம் இருக்குன்றது நாங்க சொல்லிக்கிறோம். நிறைய படிச்சவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் முதற்க வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நானு நான் இங்க வந்து இந்த மேடையில இவங்க எல்லாத்தையும் பார்த்து பழகிக்கிட்டதுல எங்களுக்கு ஒரு பெருமையா நாங்க நினைச்சுக்கிறோம். கண்டிப்பா அந்த ஒரு பெருமையை எங்களுக்கு தந்து எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா கதிரவன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த தமிழ் பற்று அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய காதல் வளர்ந்ததே அந்த கடிதத்தின் மூலமா தான். ஏன்னா இப்போ எல்லாம் நமக்கு மொபைல் இருக்கு, நிறைய மெசேஜஸ் போட்டுடுறோம், வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்கிறோம், வீடியோ கால் பேசுறோம். ஆனா அந்த காலகட்டத்துல நாங்க வந்து எழுத்து மூலமா தான் நாங்க எங்களுடைய காதலை பகிர்ந்துக்கிட்டோம்.
அந்த காலம்னு சொல்லும்போது ஒரு ரொம்பலாம் வயசாகலைங்க, சும்மா கம்மியான வயசு தான் ஆகுது. ரொம்ப வயசாயிடுச்சுன்னு கூட்ட வேண்டாம், நாங்க நைன்டி கிட்ஸ் தான்.
ஆமா, அந்த மாதிரி எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து தான் நாங்க எங்களுடைய காதலையும் வளர்த்தோம், தமிழையும் வளர்த்துக்கிட்டோம்னு நாங்க சொல்லணும். ஏன்னா நாங்க படிச்சது சாந்தா படிச்சது எட்டாம் வகுப்பு வரைக்கும் மட்டும்னாலும் நிறைய எழுத்து பிழை இப்ப இருக்கும், அப்ப எழுதி கொடுக்கும் போதே இருக்கும். நான் இப்ப நான் நினைச்சேன், என்ன நினைச்சேன்னா, ஒருவேளை ஐயா கதிரவன் அவர்கள் இப்ப அந்த நேரத்துல நம்ம கடிதத்தை படிச்சு பார்த்திருந்தாருன்னா தலையில ரெண்டு கொக்கு வச்சு, மாமா உனக்கு முதல்ல கா தமிழை சொல்லித்தரேன், அப்புறம் நீ காதலை படிப்பியம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. கண்டிப்பா அந்த அளவுக்கு எழுத்து பிழை இருக்கும். இருந்தாலும் அந்த காதல் மோகத்துல எங்களுக்கு அந்த பிழையெல்லாம் தெரியாது இல்லையா?
புரிதல் இருந்தா எழுத்து பிழை தெரியாது. அது மாதிரி இலக்கணம்னா என்னன்னே தெரியாத எனக்கு என்னோட எழுத்துகள்ல பிழைகள் நிறைய இருந்தாலும் புரிஞ்சு படிச்சனால நம்ம தமிழ் நல்லா எழுதணும்னு இன்னைக்கு வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயாவோட கிளாஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது தமிழே நமக்கு என்ன எழுத தெரியலடா சாமி. முதல்ல நம்ம ஐயா கிளாஸ்ல சேர்ந்து தமிழ் கத்துக்கணும், எழுத்து பிழை இல்லாம எழுத கத்துக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது வர ஜனவரி மாசம் புதிய கிளாஸ்ல நானும் ஜாயின் பண்ண போறேன். அடுத்த வருஷம் எழுத்து பிழை இல்லாத தமிழ் எழுத கத்துக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இந்த வருஷம் ஐயா எங்களுக்கு விருது கொடுத்து சிறப்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் ஐயா கூப்பிடும் போது இந்த மாதிரி ஒரு மாணவர்களா இருந்து நாங்க அவர்கிட்ட ஒரு இது வாங்கணும்னு நாங்க
ஆசைப்படுறோம். எங்களோட சேர்ந்து எங்களுடைய பசங்களும் இந்த வகுப்புல கலந்துக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஐயா ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதுதான் எங்களுடைய மனமார்ந்த ஆசை. அப்புறம் நிறைய பேர் இங்க வந்து Aadukaali Kudumbam அப்படின்னு சொன்னோடனே நகைச்சுவை அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தமிழ் மட்டும்தான் பண்ணி பேசியிருக்கிறோம். வேற எந்த மொழியிலுமே நமக்கு அதுல இல்லாத ஒரு காரணம்னு கேட்டா நம்ம ஊர் ஸ்லாங்கில நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க ஒரு வீடியோ போடும் போதே எல்லாரும் சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க நம்ம ஊர் பாஷையில பேசுறீங்க, ரொம்ப ஸ்லாங், உங்க ஸ்லாங் நல்லா இருக்கு, நம்ம ஊரு நம்ம ஊர்க்காரங்க மாதிரி இருக்கு. ஏன்னா நாங்க வந்து நகைச்சுவை மட்டும் கிடையாது, எங்களுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா நாங்க அன்றாடம் நாங்க பாத்திர வியாபாரம் பாக்குறோம் இல்லையா, அந்த வியாபாரத்துக்கு போகும்போது அங்கே பழைய பழையது எடுக்கிறோம், பழைய இரும்பு பாட்டை தகரம் அந்த மாதிரி வியாபாரம் வியாபாரம் தான் நாங்க பாக்குறோம். அதை எடுக்கும் போதும் உள்ள அங்க என்னென்ன நடக்குதோ, இப்ப சாந்தா என்ன பேசுறாங்க, நான் என்ன பேசுறேன், என்னென்ன பொருள் நாங்க வாங்குறோம் விற்கிறோம் அப்படின்றதையுமே நாங்க அங்கே வீடியோவை எடுத்து தான் சமூக வலைதளத்துல பகிர்ந்துட்டு இருக்கிறோம். அப்படின்னும் போது இங்க இருந்து நம்ம ஊர்ல இருந்து ஒரு அந்நிய மாநிலமான கேரளத்துக்கு போய் அங்கே போய் இந்த வியாபாரம் பார்த்து இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டடா இருக்கிற நம்ம உறவுகளுக்கு தான் நாங்க ரொம்ப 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 நன்றியை தெரிவிக்கிறோம். ஐயா சொன்ன மாதிரி ஆஹ் எங்களுடைய என்னுடைய மனைவி வந்து நீங்க அங்க போகும்போது Aadukaali குடும்பத்துக்கிட்ட ஒரு வீடியோ கால் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னு சொன்னாங்க. அந்த ஒரு எதிர்பார்ப்பும் அந்த ஒரு ஒரு அன்பை நாங்க ஒரு ஒவ்வொரு உறவுகள்கிட்ட இருந்தும் நாங்க அடைஞ்சிருக்கிறோம் போது எங்களுக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இப்படி பல பேர், பல மாணவர்கள் பல ஊர்கள்ல இருந்து வந்து தமிழை கற்று அந்த தமிழை சிறப்பிக்கிறதுக்கு இங்க வந்து இருக்கிறீங்கன்றதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. தமிழ்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, அதிகமா பேசுறதுல. இருந்தாலும் என்ன இங்க எங்களை இங்க அழைச்சு இந்த விருதை கொடுத்த நம்ம ஐயா கலையரசன் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
திரு கதிரவ ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் படபடன்னு பேசுறோம், ஏன்னா புதிய மேடை, புதிய மைக்கு. இந்த மைக்ல பேசவே தெரியல. நான் பேசுறது எத்தனை பேர் மனசுல இடம் பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியாது. மனசுல பட்டதை சொல்றேன். ஐயா சொன்ன பாசையில தமிழை போற்றுவோம், தமிழை கற்போம், தமிழை வளர்ப்போம் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், அமுதமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் நடத்தினாங்க. நம்மளாம் கேமரா ஆன் பண்ணி வைக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு ஸ்கிரிப்டை சொல்லி வச்சு நம்ம நடிச்சு முடிச்சுட்டு போயிடுறோம். இருந்தாலும் நேரவே பார்க்காம ஆன்லைன் மூலமாவே அதை கற்று அதை சிறப்பா இங்க நடத்தி கொடுத்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள் சொல்றோம். கண்டிப்பா ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா எடிட் பண்றோம், ஏன்னா நம்ம சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ எடுக்கிறோம், அதை எடிட் பண்றோம், அதை சேர்க்கிறோம், எந்தெந்த பொருள் தேவை, எந்தெந்த வார்த்தை தேவை, இது எல்லாமே நம்ம கரெக்டா செஞ்சுதான் நம்ம அந்த இடத்துல வைக்கிறோம். இருந்தாலும் ஆன்லைன் மூலமாவே நீ இதை பேசணும், நீ இதை பேசணும், காட்சி ஒண்ணுல யாரு, காட்சி ரெண்டுல யாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசி வச்சு அவங்க வந்து இங்க சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்க பாத்தீங்களா. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். நன்றி நன்றி நன்றி.
ஆறு கதிரவன் அவர்களுக்கும் ஒரு சின்ன நினைவு பரிசு அளிக்க விரும்புகிறேன்.
வயநாட்டு கேரளா வயநாட்டு அங்கேயும் கோயம்புத்தூர்ல ஒரு ஃபங்க்ஷன் நாளை.
இருவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது கதிரவன் ஐயாவுடைய மனைவியும் கதிரவன் ஐயாவும் ஒருவருக்கொருவர் பொன்னாடை மாற்றிக்கொண்டனர். இது அவர்களுடைய மாணவர்களின் விருப்பமாக அது செய்தார்கள்.
அதுக்கப்புறம் நான் அவருடைய வகுப்புல ஜாயின் பண்ணி பயின்றாக ஜாயின் பண்ணேன். அந்த வகுப்புல தான் நான் எனக்கு எப்படியாவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், வள்ளுவர் சுமனை கொடுத்தும் கொள்ள வேண்டும் நட்பு, இந்த மாதிரி ஒரு தமிழாசிரியருடைய நட்பு எப்படியாவது இருக்கணும், எப்படியாவது பேசலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது.
சசி சார் சொன்ன மாதிரி தான் நானும், எனக்கு பேசலாம் தெரியாது, எழுத மட்டும் வரும், கேள்விகள் நல்லா கேட்பேன்.
அப்புறமா அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டைம்ல நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்.
அதே போல எனக்கு ஒரு சால்வை போற்றினார்கள், இதை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு பெண் கொடுத்தவர் என்பதால் நீங்கள் அனைவரும் எனக்கு சம்பந்தி வீட்டுக்காரர்கள். அன்பார்ந்த சம்பந்தி வீட்டுக்காரர்களே, உங்கள் சார்பாக எனக்கு போற்றப்பட்ட சால்வை பச்சை நிறமுடையது.
பெரும்பாலும் கவிஞர்கள் அனைவரும் இளையராஜா பேசுவார்.
முடிவில் ஒவ்வொரு தமிழ் பயின்ற, அதாவது இணைய வழி தமிழ் பயின்ற ஒவ்வொரு மாணவருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. அதை வந்திருந்த விருந்தினர்கள் ஒவ்வொருவர் கையிலும் கொடுத்து கௌரவிக்க சொன்னாங்க. அந்த நிகழ்வு தான் நடந்து கொண்டிருக்கிறது.
திருமதி சுகன்யா அவர்கள், திருமதி சுகன்யா அவர்கள், திருமதி விஜயகுமாரி அவர்கள், திருமதி ரஞ்சனி.
ஆகவே நாம் நிச்சயமாக தகுதி பெற வேண்டும். மீண்டும் வந்து தமிழை வளர்க்க அவர் வந்து முயற்சி பண்ற நிறைய தமிழ் கற்றுக்களை நிச்சயமா வாங்க. நாங்க உங்களுடைய சீனியர், நீங்க எங்க ஜூனியர் ஐயா கிட்ட இருந்து அடுத்த ஆண்டு விருது வாங்கல, நீங்க மாணவரா வாங்க, நாங்க வந்து விருது வாங்குறத உங்களை பார்க்க வரோம். நன்றி. அது மட்டும் இல்ல, அவருடைய குழந்தைகளை ஈடுபடுத்த சொன்னாங்க, அதற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏனெனில் நாளைய மாணவர்கள் நாளைய ஒளி தாரங்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக
நன்றி உரை முடிஞ்சதோடு நம்ம உறவுகள் எல்லாம் மேடைக்கீழ நின்னாங்க. அவங்களெல்லாம் வந்து பார்த்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு அவங்களும் நம்மக்கிட்ட நலம் விசாரிக்க, நம்மளும் அவங்கக்கிட்ட நலம் விசாரிக்க, நம்ம உறவுகளை பற்றியெல்லாம் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வீடியோவை பற்றியும் பேசி முடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம்.
வணக்கம் நண்பர்களே. காரைக்குடி தமிழ் பயிலகம் சார்பா இன்னைக்கு நடந்த இரண்டாம் ஆண்டு தமிழ் திருவிழாவில் நம்ம Aadukaali குடும்பத்துடைய தலைவர் திரு ராஜா அண்ணாவும் திருமதி சாந்தாக்கா வந்திருக்காங்க. இவங்களுக்கு எதுக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு என்ன தொடர்புன்னு பாக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, தமிழருங்கிற அடிப்படை தகுதியே போதும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த விழாவில் வந்து நிறைய வந்து முன்னெடுப்புகளையும் நிறைய ஊக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. இந்த விழா வந்தவங்களுக்கு தான் அதனுடைய அருமையை பெருமை தெரியும். அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் இதே காரைக்குடி kalvisaalai தமிழ் சங்க சார்பா தமிழ் பயிலகம் சார்பா நடத்தக்கூடிய அடுத்த ஆண்டு இலக்கண வகுப்புக்கு இப்பயே வந்து இவங்க அனுமதி வாங்கிட்டாங்க. அடுத்த வருஷம் நிச்சயமா இவங்க பெரிய தமிழ் புலமையோட அண்ணாவும் அக்கா வந்து வேற லெவலில் வரப்போறாங்க. யாரு கண்டாங்க இவங்கள கூட ஆடுகாலி குடும்பங்கிறதுல இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி தமிழ் பயிலகமா கூட மாத்த வாய்ப்பு இருக்கு. நான் நிச்சயமா சூப்பரா வரணும், தமிழ் கத்துக் கொடுக்கணும். வாங்க, வேற லெவல்ல வாங்க. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
வாங்க மத்தியான சாப்பாடு சாப்பிட்லாம். என்ன சாப்பாடுங்கிறத வச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன், சரிங்களா?
முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூப்பிடணுன்றதுக்காக.
ஆ, நம்ம தான் எங்கே போனாலும் யூடியூப் நடத்துகிறவங்க எல்லாருக்கும் வீடியோ எடுத்துடணும். அதை விட்டுட்டோம்னா போயிரும் பாருங்க. அதனால கண்டிப்பாக நம்ம உறவுகளான நீங்களும் சாப்பிடாம வெயிட்டிங்லேயே இருந்திருப்பீங்க. வீடியோ பார்த்துட்டு சாப்பிட்லான்னு இருந்திருப்பாங்க.
இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இருந்தீங்கல்ல, சாப்பிட்டுக்கிட்டே பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, இனி சாப்பிட போகிறவங்களா இருந்தாலும் சரி, கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம், ஓகேங்களா? வெஜ்ஜு இருக்குது, நான்வெஜ்ஜு இருக்குது. போதும் போதும். இது பார்த்தீங்கன்னா வாழைக்காய், வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் எக்கு. இது என்னதுங்க? சிக்கன் நினைக்கிறேன். இது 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 என்னதுங்க?
இதான் சிக்கன் சிக்கன்
இது சிக்கன். இது புளிமண்டி, எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ்.
ம்
இது கூட்டுங்க. இது என்ன குழம்பு?
மட்டன் குழம்பு.
ஆமாம்,
ஏப்பா அப்படியா?
நான் ஊற்றிக்க மாட்டேன். சரி பரவாயில்ல விடுங்க, நான் எடுத்துக்க மாற்றிடுறேன் மாற்றிடுறேன் விடுங்க.
சரி, நான் இது இருக்கவும் சாப்பிடுவீங்களா?
இல்லை சிக்கன் சாப்பிடுவேன், மட்டன் சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? சரி, அதை
ஆ சரி, நான் மாற்றிக்கிறேன் விடுங்க.
இதான் அவங்க சாப்பிட மாட்டாங்க, கேட்டு.
ரெண்டு பேர் இருக்காங்க. பெரியவன் பெங்களூர்ல படிக்கிறான். ஏய்
மட்டன் வைக்கிறாங்க.
மட்டன் வேணாம், சாப்பிட மாட்டேன். இல்லை நான் மட்டன் சாப்பிட மாட்டேன். இது ஓகே, நான் சாப்பிட மாட்டேன், எப்பவுமே சாப்பிட்டதில்ல.
சிக்கன் சாப்பிடுவாங்க, மட்டன் சாப்பிட மாட்டாங்க. வாங்க சாப்பிடலாம். என்னைய காமிக்கிறியாமா? வாங்க சாப்பிடலாம் வாங்க.
காமிச்சிருது. ரைட்.
என்னம்மா துடைக்கிற?
வேர்த்துச்சு.
வேர் என்னம்மா ஏசி போட்டே வேர்க்குதுன்னா நீ எல்லாம் என்ன சுவிட்சர்லாந்துல இருந்து வந்தியாம்மா?
இல்லடி இப்போ இல்லை, வண்டிக்குள்ள வந்ததுக்கப்புறம் ஓகே.
ஆ ஓகே, நம்ம வந்த வேலையும் முடிஞ்சிச்சு. சிறப்பாகவும் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு நமக்கு ஒரு அவார்டும் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு நம்ம நல்லபடியா ரிட்டர்ன் வந்துட்டு வந்து பாருங்க. எங்க அண்ணன் வண்டி ஓட்டிட்டு இருக்கான். நான் பெத்தது தருங்க. இங்க மேல இங்கிட்ட இந்த பக்கம் உட்காந்துருக்குது.
அது சோறு சாப்பிட்ட உடனே தூங்கிக்கிட்டு வருது.
தூங்கிட்டே தூங்காம போங்கடா டேய், தூங்கிடாம போங்க.
என்னன்னா ஓட்டுறதுக்கு ஆளு தெரியல, எங்க ஓட்டவும் தெரியாது வண்டி.
ஆமா ஆமா ஆமா, நல்ல வாழ்க்கைய வாழ்க்கைய தானம்மா?
அவரை வச்சு நானே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ வேற உங்க சித்தப்பா வச்சு. ஆ வாழ்க்கையத்தையும் சொல்றேன், நம்மளை வச்சு ஊரே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
வாழ்க்கை ரைட் ரைட் ரைட்.
இது திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் அதாவது ஊரே உன்னை பா உங்களை பார்த்து சிரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்புறம்
அது வந்து நம்மளை வந்து திட்டுறதுக்கு சொல்லுவாங்க. ஆனா உலகமே எங்களை பார்த்து சிரிச்சதுனால நாங்க இந்த பல நிறைய மேடைகள்ல கால் பதிச்சு ஏதோ உங்களுடைய ஆதரவுனால நாங்கள் ஒரு ஒரு வெற்றி படிகளாக மிதிச்சுக்கிட்டே இருக்கிறோம்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக நாங்கள் வாங்குற எல்லா அவார்டுக்கும் சரி, எல்லா நல்ல பேருக்கும் சரி, மூலதனம் நீங்கள் மட்டுமே நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அதுக்கு
கண்டிப்பாக.
உங்களுக்கு உங்களால தான் நாங்க, எங்களால ஏதோ உங்களுக்கு ஒரு ப- பத்து நிமிஷம் சிரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதாங்க. ஆனா எங்களால நீங்க இல்லைங்க, உங்களால நாங்க.
ஆமாம், அதான் உங்களால் தான் நாங்கள், உங்களுக்காகத்தான் நாங்கள் அப்படின்னு அம்மா சொன்ன டயலாக்கை நம்ம எடுத்துக்குவோம்.
ஆஹ் ஓகேங்களா? ஆ ஆ ஆமா.
ரைட்டா? ம் சரி, ஓகே.
ஆஹ் அதாவது இ- இன்னைக்கு இன்னைக்கு வீடியோஸை எங்களோட சேர்ந்து நீங்களும் தொடர்ந்து பயணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லுமா.
எங்களோட சேர்ந்து நீங்கள் நம்ம வாங்கின அவார்டு, பேசின வார்த்தைகள் எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மைக் வச்ச இடம் மட்டும் கேட்டிருப்பீங்க, பார்க்குற நேரமெல்லாம் ஓட்டியிருப்பாரு, ஓட்டி விடுவாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்மளோட பயணித்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஆஹ் இனிமேல் நமக்கு என்ன நல்லது கெட்டது நடந்தாலும் நம்ம ஷேர் பண்றதுனால என்ன நடந்தாலும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.